அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான கிரிக்கெட் அப்டேட்டில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீரர்களை அங்கே இருந்து தான் கொண்டு வரணும், ஆனால் மேட்சில் இதை செய்யாமல் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு ரோஹித் சர்மா தற்போது ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. அவர் நேற்றைய தோல்விக்கு பிறகு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் நிறைய விஷயங்களை பகிர்ந்து பேசியிருக்காரு. அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத குறித்த முழுமையான தகவலை இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய படு தோல்விக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கை அணி இந்திய அணிக்கு எதிராக இருபத்தி ஏழு வருடங்கள் கழித்து ஒரு நாள் கிரிக்கெட் தொடர வென்றிருக்கு. இன்று நடைபெற்ற தொடரின் கடைசி மற்றும் மூன்றாவது போட்டியில் நூற்றி பத்து ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணியை இலங்கை அணி தோற்கடித்திருக்காங்க. இந்த தோல்விக்கு பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்த இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா சில விஷயங்களை குறித்து வெளிப்படையாகவே பேசியிருக்காரு. தற்போது நடைபெற்று முடிந்திருக்கும் மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் முழுவதுமாக கொழும்பு பிரேமதசா மைதானத்தில் நடைபெற்றிருக்கு. இந்த மைதானத்தின் ஆடுகளம் முழுக்க சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமாகவே இருந்திருக்கு. மேலும் இரண்டாவது பேட்டிங் செய்யும் அணிக்கு மிகவும் சவாலான சூழ்நிலை காணப்பட்டிருக்கு. இந்த தொடரின் மூன்று போட்டியிலேயுமே இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா டாஸ் போன்ற காரணத்தால் இரண்டாவது பேட்டிங் செய்ய வேண்டிய நிலைக்கு இந்திய அணி தள்ளப்பட்டிருக்கு. முதல்ல பேட்டிங் செய்த இலங்கை அணி கண்டிஷன் தெரிந்த காரணத்தினால தேவையான ஸ்கோருக்கு மட்டுமே விளையாடி புத்திசாலித்தனமாக ரன்களை சேர்த்தாங்க. அதே சமயத்தில் இந்திய அணி கண்டிஷன் பழக்கம் இல்லாத காரணத்தினால அதிரடியாக விளையாடவும் அடுத்த பந்து தேய்ந்து செல்ல ஆரம்பித்ததும் எப்படி விளையாடுவதும் என தெரியாம சிக்கி தோல்வி அடைந்திருக்க. முன்னணி வீரர்கள் கொண்ட அணி இலங்கை அணியிடம் அமைந்திருக்கும் தோல்வி இந்திய கிரிக்கெட் விமர்சனங்களை உருவாக்கியிருக்கு. இந்த நிலையில பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்திய அணியுடைய கேப்டன் ரோஹித் சர்மா பேசும் பொழுது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எங்களுக்கு வீரர்கள் உள்நாட்டு கிரிக்கெட்டில் விளையாடுவது மிகவும் முக்கியமானது. ஏன்னா நாங்கள் உள்நாட்டு கிரிக்கெட்டில் சிறப்பாக செயல்படுற வீரர்களை தான் இந்திய ஒரு நாள் கிரிக்கெட் மற்றும் டெஸ்ட் கிரிக்கெட் அணியில் சேர்க்கிறோம். எங்களுடைய உள்நாட்டு கிரிக்கெட் எங்களின் இந்திய கிரிக்கெட்டின் முதுகெலும்பாக இருந்து வந்துட்டுருக்கு. நாங்கள் துணிச்சலான கிரிக்கெட்டை விளையாடலை அப்படின்னு சொல்லுவேன். குறிப்பாக எங்களுடைய பேட்ஸ்மேன்கள் ஸ்பின்னர்களுக்கு எதிராக இன்னும் தாக்குதல் பாணியில் விளையாடி இருக்க வேண்டும். மேலும் நாங்கள் எல்லா வகையான சிறப்பாக விளையாடும் அணியாகவே இருக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியுடைய புதிய பயிற்சியாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கௌதம் கம்பீர் தன்னுடைய பணியை இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி தொடரில் இருந்து விலக்கி தொடங்கியிருக்காரு. தொடரில் இருந்து தொடங்கினார் அப்படின்னு சொல்லலாம். மூன்று போட்டிகள் கொண்ட அந்த தொடர் ஒரு தோல்வி கூட அடையாமல் கைப்பற்றிய இந்திய அணி ஒரு நாள் தொடரில் ஒரு வெற்றியை கூட பெறாமல் தோல்வியை சந்தித்திருக்கு. சுமார் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் போட்டி தொடரையும் இந்திய அணி இழந்திருக்காங்க. இது இந்திய அணியுடைய பயிற்சியாளர் கௌதம் கம்பீருக்கு ஏற்பட்டிருக்கும் முதல் பின்னடைவாக பார்க்கப்படுது. அணி தேர்வில் பயிற்சியாளர் கௌதம் கம்பீருக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலே ஒரு நாள் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்ததற்கான காரணமாகவும் கூறப்படுது. இலங்கை தொடரில் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ரோஹித் சர்மா இடையே அணி தேர்வில் மனக்கசப்பு உருவாகியிருக்கு. கௌதம் கம்பீர் விக்கெட் கீப்பர் ஆப்ஷனாக கே எல் ராகுலை முன்னிறுத்த ரிஷப் பந்த் அந்த இடத்தில் விளையாட வேண்டும் என ரோஹித் சர்மா விரும்பியிருக்கார். இருப்பினும் முதல் இரண்டு போட்டியிலையும் விளையாட வாய்ப்பு பெற்ற ராகுலுக்கே விளையாட வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் ராகுல் எதிர்பார்த்தபடி ஆடலை. இதனால மூணாவது போட்டியில வெளியே உட்கார வைக்கப்பட்டார். அந்த இடத்துல ரிஷப் பந்த் விளையாடினார். அவரும் தன்னுடைய பங்குக்கு சொதப்ப மூன்றாவது ஒரு நாள் போட்டியிலையும் இந்திய அணியை தோல்வி சந்தித்தது. இருவருமே எதிர்பார்த்த அளவுக்கு விளையாடலை அப்படின்னாலும் கேப்டன் ரோஹித் சர்மாவுக்கு அணி தேர்வில் கம்பீர் தலையிடுவது சுத்தமா பிடிக்கல. இருவரும் ஒன்றாக இணைந்த முதல் சர்வதேச தொடரே மோதலுடன் ஆரம்பித்திருக்கிறதுனால அடுத்தடுத்த தொடர்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இத்தனை நாள் இந்திய அணியின் கேப்டனாக இருக்கும் என்னுடன் பயிற்சியாளர்கள் யாரும் அணி தேர்வு விஷயத்துல தலையிட்டதில்லை, ஆலோசனை மட்டுமே வழங்கியிருக்காங்க. ஆனா கம்பீர் அணியையே அவருடைய விருப்பப்படி தேர்வு செய்ய நினைக்கிறாரு என்கிறார் ரோஹித். இதுவே இந்திய அணி இலங்கை அணிக்கு எதிராக ஒரு நாள் தொடர்ல மோசமான தோல்வியை சந்தித்ததற்கும் காரணம் அப்படின்னு ரோஹித் தரப்பு சொல்றாங்க. இந்த மோதல் விவகாரம் பிசிசிஐ கவனத்துக்கும் சென்றிருக்கிறதுனால அது குறித்து விரைவில் தீர்க்கமான ஆலோசனையை தேர்வுக்கு பயிற்சியாளருக்கும் கேப்டனுக்கும் வழங்க போகிறதாகவும் தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. இந்த நிலையில இலங்கைக்கு எதிரான மூணாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டியில் இந்தியா நூற்று பத்து ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிய நிலையில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை ஒருநாள் தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று கணக்கில் கைப்பற்றியிருக்காங்க. இந்தியா மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான மூணாவது மற்றும் கடைசி ஒருநாள் போட்டி கொழும்புவில் நடைபெற்றிருக்கு. இதில் டாஸில் டாஸ் வென்று முதல் பேட்டிங் செய்த இலங்கை ஆரம்பம் முதலே சிறப்பாக விளையாடி ஐம்பது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன்களை குவித்திருந்தது. இதில் அதிகபட்சமாக ஆவிஷ்கா பெர்னாண்டோ தொண்ணூற்றி ஆறு ரன்கள் எடுத்தார். குசால் மெண்டிஸ் ஐம்பத்தொன்பது ரன்களும் பதும் நிசாங்கா நாற்பத்தி ஐந்து ரன்களும் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கடின இலக்கை துரத்திய இந்தியா இந்த போட்டியில் கட்டாய வெற்றியை நோக்கி பேட்டிங் செய்திருந்தாங்க. ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் இருவரும் தொடக்க வீரர்களாகவே களமிறங்கினாங்க. இதுல சுப்மன் கில் ஆறு ரன்னில் ஆட்டமிழந்தார். அதிரடியாக விளையாடிய ரோஹித் சர்மா முப்பத்தி ஐந்து ரன்களில் நடைய கட்டினார். பின்னர் வந்த ரிஷப் பந்த் ஆறு ரன்லையும், விராட் கோலி இருபது ரன்லையும், ஸ்ரேயஸ் ஐயர் எட்டு, அக்ஷர் பட்டேல் இரண்டு என ஒவ்வொருவரும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து அதிர்ச்சி கொடுத்தனர். ஒரு கட்டத்தில் பன்னிரெண்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் இந்தியா ஆறு விக்கெட்டுகளை இழந்து எண்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது. பின்னர் ரியான் பராக் மற்றும் சிவம் துபே இருவரும் இணைந்து ஏழாவது விக்கெட்டிற்கு பதினெட்டு ரன்கள் எடுத்திருந்தாங்க. ரியான் பராக் பதினைந்து ரன்லையும் துபே ஒன்பது ரன்லையும் நடைய கட்டினாங்க. கடைசியில் வாஷிங்டன் சுந்தர் மட்டும் நிதானமாக விளையாடி நம்பிக்கை கொடுத்தாங்க. எனினும் அவரும் இருபத்தி ஐந்து பந்துகளில் இரண்டு பவுண்டரி, மூன்று சிக்ஸர் உள்பட முப்பது ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாங்க. குல்தீப் யாதவ் ஆறு ரன்ல வெளியேற இறுதியாக இந்தியா இருபத்தி ஆறு புள்ளி ஒரு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று முப்பத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து நூற்று பத்து ரன்கள் வித்தியாசத்தில் பரிதாபமாக தோல்வியை தழுவியது. இதன் மூலமாக மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர இலங்கை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று கைப்பற்றினாங்க. அதோடு இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை ஒரு நாள் தொடர கைப்பற்றி சாதனையும் படைத்திருந்தது. இந்த நிலையில் இலங்கைக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் தொடரில் இந்திய அணி நூற்று பத்து ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை தழுவியிருந்தாங்க. இதன் மூலம் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இலங்கை அணி தொடரை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது ஆண்டுக்கு பிறகு இந்திய அணி முதல் முறையாக இலங்கை அணி ஒரு நாள் தொடரை இழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால இலங்கை ரசிகர்கள் இந்திய கிரிக்கெட் அணியை கடுமையாக கிண்டல் செய்து வந்துட்டு இருக்காங்க.
இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் கேப்டன் ரோஹித் சர்மா மட்டும் பேட்டிங்கில் நன்றாக விளையாடினார். மற்ற எதிலையுமே இந்திய அணி சுமாராக கூட விளையாடலை. இது குறித்து கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய ரோஹித் சர்மா, இந்த தொடரில் சில பாசிட்டிவ் விஷயங்களும் இந்திய அணிக்கு நடந்திருக்கு. எங்களுடைய சுழற்பந்து வீச்சாளர்கள் நன்றாக செயல்பட்டிருக்காங்க. சில பேட்ஸ்மேன்கள் நன்றாக விளையாடியும் இருக்காங்க. இந்த தொடரை நாங்கள் இழந்தாலும் எந்தெந்த விஷயத்தில் நாங்கள் சரியாக செயல்பட்டு இருக்கோம், அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன என்பது குறித்து நாங்கள் பார்ப்போம். எந்த இடத்துல நாங்கள் சொதப்பியிருக்கோம் என்பதையும் பார்க்க வேண்டும். இது போன்ற ஆடுகளங்களில் எவ்வாறு விளையாட வேண்டும் என்பது குறித்தும் நாங்கள் அமர்ந்து ஆராய வேண்டும். இலங்கைக்கு எதிரான தொடரை இழந்ததால எங்களுடைய உலகம் ஒன்றும் முடிவுக்கு வந்து விடாது. நாங்கள் ஒரு அணியாக கடந்த சில ஆண்டுகளாகவே நன்றாக விளையாடி வந்துட்டு இருக்கோம். இது போன்ற சில தொடர்களை தோற்கும் நிலையும் வரலாம் அப்படின்னு ரோஹித் சர்மா கூறியிருக்காரு.